கோதையர் இருவர் மலை மேலிருக்க திருமுருகனும் எழிலாய் கொலுவிருக்க அருள் தரும் நவகிரகம் உன்னை துதிக்க சரவணனின் காட்சி சென்னிமலையில். விழிகள் ஆறு கொண்டவனே என்னை மறந்தேன் உன்னை காண்கையிலே. பன்னீர் காவடிகள் எடுத்து வந்தோம் எங்கள் பாவங்கள் எல்லாம் கரையுதப்பா. சென்னி மலையின் ஆண்டவனே உன்னை தஞ்சம் அடைந்தேன் பாதத்திலே. வேலும் மயிலும் துணை வந்திடுமே சிவபாலனின் அருளும் உடன் வருமே. குருவாய் வருவாய் கருணை பொழிவாய் முகமாறும் ஜொலித்திட நீ வருவாய். அபயம் தரும் கந்தனின் ஆறு முகம் பரிவாய் வருமே அருள் தந்திடுமே. சந்தன மணமும் வரும் காற்றினிலே சிவசங்கரி மைந்தனின் அழகினிலே.